ஆறாம் தரத்தினுடைய இரண்டாம் தேசிய மொழி சிங்கள பாடத்தின் இரண்டாவது பாடத்தை நாங்கள் இப்பொழுது அவதானிக்கப் போகின்றோம். இந்த பாடத்தினுடைய தலைப்பு Paasal Yamu. Paasal Yamu. Paasal Yamu அப்படின்னு சொன்னால் பாடசாலை செல்வோம். பாசல் அப்படின்றது வந்து பாடசாலை, யமு அப்படின்னு சொல்கிறது செல்வோம். Paasal Yamu பாடசாலை செல்வோம். Paasal Yamu பாடசாலை செல்வோம். இந்த இடத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதா நெகிட்டின்ன. புதா நெகிட்டின்ன. புதா என்பது மகன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் புதா, புதா என்பது மகன், நெகிட்டின்ன என்பது எழும்புங்கோ. புதா நெகிட்டின்ன மகன் எழும்புங்கோ அப்படின்னு சொல்லி இதனுடைய அர்த்தம் வந்திருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்கோலை அண்ண ஓன. இஸ்கோலை அண்ண ஓன. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவதாக வந்திருக்கிறது என்னது? புதா நெகிட்டின்ன மகன் எழும்புங்க. இஸ்கோலை அண்ண ஓன அப்படின்னு சொன்னால் பாடசாலை செல்ல வேண்டும். இஸ்கோலை அப்படின்னு சொன்னால் பாடசாலை, இஸ்கோலேன்னு சொன்னால் பாடசாலைக்கு என்ற அர்த்தம் வரும். அடுத்தது யன்ன. யன்னன்னு சொல்வது செல்லக்கூடிய, அதாவது போகக்கூடிய ஒரு செயற்பாட்டு சொல் தான் அது, வினை சொல் தான் அது யன்ன அப்படின்னு சொல்கிறது. இது வந்து இந்த இடத்துல போக அப்படின்ற அர்த்தத்தை தருது. ஓன அப்படின்னு சொன்னால் வேணும், ஓனே அப்படின்னு சொன்னால் வேண்டும். இஸ்கோலை அன்ன ஓனே அப்படின்னு சொன்னால், இஸ்கோலை அன்ன ஓனே அப்படின்னு சொன்னால் பாடசாலை செல்ல வேண்டும். ரைட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால் வாருங்கள் அப்படின்ட்டு அர்த்தம் தரும். அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் புதா நெகிட்டின்ன மகன் எழும்புங்க, இஸ்கோலை அன்ன ஓன பாடசாலை செல்ல வேண்டும், என்ன வாருங்கள். புதா நெகிட்டின்ன மகன் எழும்புங்கோ, இஸ்கோலை அன்ன ஓன பாடசாலைக்கு செல்ல வேண்டும், என்ன வாருங்கள் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அர்த்தம் தந்திருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இக்மனட்ட என்ன அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. அதாவது இக்மனட்ட என்ன அப்படின்னு சொன்னால் விரைவாக வாருங்கள். இக்மனட்ட அப்படின்னு சொல்றது விரைவாக, இக்மனட்ட விரைவாக. என்ன அப்படின்னு சொன்னா வாருங்கள், என்ன வாருங்கள். இக்மனட்ட என்ன விரைவாக வாருங்கள் அப்படின்னு இதனுடைய அர்த்தம் தரும். அடுத்தது மூணு சோதான்ன அப்படின்னு இருக்குது. மூணு சோதன்ன அப்படின்னு சொன்னா முகம் கழுவுங்கள். மூணு அப்படின்னு சொன்னா முகம், சோதன்ன அப்படின்னு சொன்னா கழுவுங்கள். மூணு சோதன்ன முகம் கழுவுங்கள். மூணு சோதன்ன முகம் கழுவுங்கள். அடுத்தது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா புத்தா என்ன தே பொண்ணு, புத்தா என்ன தே பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வீட்டில் கதைக்கும் போது புத்தா என்ன தே பொண்ணு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. புத்தா அப்படின்னு சொன்னா மகன், புத்தா மகன், என்ன வாருங்கள். புத்தா என்ன மகன் வாருங்கள். தே, தேன்னு சொன்னா தேநீர், பொண்ணு அப்படின்னு சொன்னா குடிங்க அல்லது குடிப்பதற்கு அப்படின்னு சொல்லலாம். புத்தா என்ன தே பொண்ணு அப்படின்னு சொன்னா மகன் வாருங்கள் தேநீர் குடியுங்கள் அப்படின்ற அர்த்தமும் வரும். மகன் வாருங்கள் தேர்த்தண்ணி குடிக்க அப்படின்னு சொல்ற அர்த்தமும் வரும். அதாவது தேநீர் குடிக்க வாருங்கள் அப்படின்னு சொல்ற இந்த ரெண்டு அர்த்தத்தையும் இந்த இடத்துல இது தரும். அடுத்தது சியா என்ன அப்படின்னு சொல்லி இப்ப மகன் கூப்பிடுறாரு. சியா என்ன அப்படின்னு சொன்னா சியான்னு சொன்னா தாத்தா, தாத்தாவுக்கு நாங்கள் சியான்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னு சொன்னா வாருங்கள். சியா என்ன அப்படின்னு சொன்னா தாத்தா வாருங்கள் அப்படின்ற அர்த்தம் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆச்சி என்ன, ஆச்சி என்ன அப்படின்னு சொன்னால் பாட்டி வாருங்கள். இப்போ இந்த இடத்துல ஆச்சின்னு தந்திருக்கிறது வந்துட்டு பாட்டி. ஆச்சிக்கு ஆச்சின்னு சொன்னால் தமிழில் அர்த்தம் வந்துட்டு பாட்டி. என்ன அப்படின்னு சொன்னால் வாருங்கள். ஆச்சி என்ன அப்படின்னு சொன்னால் பாட்டி வாருங்கள். அடுத்தது தாத்தா என்ன அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. தாத்தா என்ன இந்த கண்ணு, இது ரெண்டும் இந்த இடத்துல சேர்ந்து வரும். அதாவது இந்த வாக்கியம் அப்படி ஃபுல்லாக வரும் இந்த இடத்துல. தாத்தா என்ன இந்த கண்ணு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இப்போ தாத்தா அப்படின்னு சொன்னால் அப்பா, அப்பாவுக்கு நாங்கள் சொல்கிறது சிங்களத்தில் தாத்தா அப்படின்னு சொல்லி. என்ன அப்படின்னு சொன்னால் வாருங்கள், இந்த கண்ணு அப்படின்னு சொன்னால் உட்காருங்கள். அப்போ வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்கிறோம் தானே, அதுக்கு நாங்கள் தாத்தா என்ன இந்த கண்ணு அப்படின்னு சொல்லி சிங்களத்தில் நாங்கள் பயன்படுத்துறது. ஆகவே இந்த இடத்துல தந்திருக்கிறது என்னன்னு சொன்னால் தாத்தா என்ன இந்த கண்ணு அப்படின்னு சொன்னால் அப்பா வாருங்கள் உட்காருங்கள் அப்படின்னு சொல்கிற அர்த்தத்தை இந்த இடத்துல தந்திருக்கிறது. அடுத்தது கேம கண்ண அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. எப்படி கேம கண்ணு அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. கேம கண்ணு அப்படின்னு சொன்னால் உணவு சாப்பிடுங்கள், அதாவது சாப்பாடு சாப்பிடுங்க அல்லது உணவு உண்ணுங்கள் அப்படின்ற ரெண்டு அர்த்தத்தையும் இது தரும். கேம கண்ணு சாப்பாடு சாப்பிடுங்கள் அல்லது உணவு உண்ணுங்கள் அப்படின்னு சொல்லலாம். கேம கண்ணு அப்படின்னு சொன்னால் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் அர்த்தம் வரும். அடுத்ததாக கண்ண மே கிரிபத் அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. கண்ண மே கிரிபத் அப்படின்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் கண்ண அப்படின்னு சொன்னால் சாப்பிடுங்கள், மே அப்படின்னு சொன்னால் இந்த, கிரிபத் அப்படின்னு சொன்னால் பாட்சோறு. கண்ண மே கிரிபத் அப்படின்னு சொன்னால் சாப்பிடுங்கள் இந்த பாட்சோரை, சாப்பிடுங்கள் இந்த பாட்சோரை. கண்ணன்னு சொன்னால் சாப்பிடுங்கள், மேன்னு சொன்னால் இந்த, கிரிபத் அப்படின்னு சொன்னால் பாட்சோறு, கண்ணமே கிரிபத் அப்படின்னு சொன்னால் சாப்பிடுங்கள் இந்த பாட்சோரை அப்படின்னு சொல்லி அர்த்தம் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாப்ப பிட்டு கண்ணு அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்போ இந்தியாப்ப அப்படின்னு சொன்னால் இடியப்பம். இடியப்பத்துக்கு நாங்கள் சொல்கிறது எதுன்னு சொன்னால் இந்தியாப்ப, இந்தியாப்ப அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இந்தியாப்ப அப்படின்னு சொன்னால் இடியப்பம். பிட்டு அப்படின்னு சொன்னால் புட்டு. புட்டுக்கு நாங்கள் சொல்கிறது என்னது? புட்டுக்கு நாங்கள் சொல்கிறது பிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கண்ணு அப்படின்னு சொன்னால் சாப்பிடுங்கள். இந்தியாப்ப பிட்டு கண்ணு, இடியப்பம் பிட்டு சாப்பிடுங்கள் அப்படின்ற அர்த்தத்தை அது தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கெசல்கெடி கண்ணு அப்படின்னு சொல்லி இருக்குது. கெசல்கெடி அப்படின்னு சொன்னால் வாழைப்பழத்துக்கு நாங்கள் சொல்கிறது கெசல்கெடி அப்படின்னு சொல்கிறது. கெசல்கெடி அப்படின்னு சொன்னால் வாழைப்பழம். வாழைப்பழத்துக்கு நாங்கள் சொல்கிறது கெசல்கெடி அப்படின்னு சொல்லி. கண்ணு அப்படின்னு சொன்னால் சாப்பிடுங்கள். கெசல்கெடி கண்ணு அப்படின்னு சொன்னால் வாழைப்பழம் சாப்பிடுங்கள் அப்படின்ற அர்த்தத்தை அது தரும். அடுத்து இந்த இடத்துல கெவும் கண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த எழுத்தை முக்கியமாக நீங்கள் அவதானிச்சு கொள்ளணும். இப்போ கே கெயன்னன்ற அந்த கயன்னை போட்டு அடுத்து வந்துட்டு இந்த எதப்பிள்ளையும் போட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வூனா போட்டிருக்கிறாங்க, வுயன்ன போட்டிருக்காங்க. வானாவுக்கு கீழே கக்குல போட்டிருக்காங்க. அடுத்தது இம் கெவும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இதை வாசிக்கிறது கெவும் என்று வாசிக்கக்கூடாது, கெவும் கெவும் அந்த வு வந்து மறைஞ்சு வரணும். கெவும் அப்படின்னு சொல்லணும். கெவும்னு சொன்னால் பலகாரம், கண்ணு அப்படின்னு சொன்னால் சாப்பிடுங்கள். கெவும் கண்ணு பலகாரம் சாப்பிடுங்கள். கெவும் கண்ணு பலகாரம் சாப்பிடுங்கள். அடுத்தது அழுவா கண்ணு. அழுவா கண்ணு அப்படின்னு சொன்னால், இப்போ அழுவா அப்படின்னு சொல்கிறது என்னதுக்குன்னு சொன்னால் இந்த இனிப்பு பண்டம் இருக்குது தானே, அதுக்கு நாங்கள் அழுவான்னு சொல்கிறது. அதாவது நீங்கள் கட்டி கட்டியாக பார்த்துருப்பீங்க, இந்த பால் சீனி எல்லாம் போட்டு செஞ்சுருப்பாங்க. நாங்கள் சொல்லுவோம் தானே பால் கோவா அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கெல்லாம் சிங்களத்தில் சொல்கிறது அழுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதுக்கு அழுவா அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. கண்ணு அப்படின்னு சொன்னால் சாப்பிடுங்கள், அதாவது இனிப்பு சாப்பிடுங்கள் அப்படின்றதுக்கு அழுவா கண்ணு அப்படின்னு சொல்லி அர்த்தம் வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தே பொண்ணு அப்படின்னு சொல்லி இருக்குது. தே பொண்ணு அப்படின்னு சொன்னால் என்னது? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தே அப்படின்னு சொன்னால் தேநீர், பொண்ணு அப்படின்னு சொன்னால் சாப்பிடுங்கள். தே பொண்ணு தேநீர் சாப்பிடுங்கள் அப்படின்ற அர்த்தத்தை இது தரும். அடுத்தது அம்மா சொல்கிறாங்க புதா வந்தின்னு, புதா வந்தின்னு அப்படின்னு சொன்னால் மகன் கும்பிடுங்கள், மகன் கும்பிடுங்கோ அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. மகனுக்கிட்ட சொல்கிறாங்க, மகனே வணங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ யாரை வணங்க சொல்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஆச்சிட்ட வந்தின்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆச்சிட்ட வந்தின்னா என்னது? ஆச்சியை வணங்குங்கள். அதாவது ஆச்சிண்டா என்னது? பாட்டி. பாட்டிக்கு தான் நாங்கள் ஆச்சின்னு சொல்கிறது. வந்தின்ன அப்படின்னு சொன்னால் வணங்குங்கள். நாங்கள் தமிழில் வந்து பாட்டிக்கு நாங்கள் ஆச்சி அப்படின்னு சொல்லியும் நாங்கள் பயன்படுத்துகிற சில இடங்கள் இருக்குது. ஆச்சின்னு சொன்னால் ஆச்சி தான், அல்லது பாட்டி, இது ரெண்டுக்கும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஆச்சி வந்தின்ன, ஆச்சிட்ட வந்தின்ன அப்படின்னு சொன்னால் பாட்டியை வணங்குங்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம் வரும். அடுத்தது சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் அம்மாட்ட தாத்தாட்ட சீயாட்ட வந்தின்ன அப்படின்னு சொல்லி தந்துருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல அம்மாட்ட அப்படின்னு சொன்னால் அம்மாவுக்கு, அம்மா அப்படின்னு சொன்னால் அம்மா, இந்த ட என்ற இந்த எழுத்து வந்திருக்கிறதுனால உக்கு என்ற அர்த்தம் வந்திருக்கு. விளங்கிச்சா? அம்மா உக்கு என்ற அர்த்தம் இந்த ட வந்ததுனால தான் வந்திருக்குது. அம்மாட்ட அம்மாவுக்கு, தாத்தாட்ட அப்பாவுக்கு, சீயாட்ட தாத்தாவுக்கு, சீயாட்ட தாத்தாவுக்கு, வந்தின்ன அப்படின்னு சொன்னால் வணங்குங்கள். அதாவது அம்மாவையும் அப்பாவையும் தாத்தாவையும் வணங்குங்க. இப்போ நாங்கள் பாடசாலைக்கு போகும்போது என்ன செய்வோம்? எங்களோட வீட்டில் உள்ளவங்கள்ட்ட நாங்கள் வணங்கிட்டு கும்பிட்டுட்டு தான் நாங்கள் போவோம், அப்படி தானே? அதுதான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அம்மாட்ட தாத்தாட்ட சீயாட்ட வந்தின்ன அப்படின்னு சொன்னால் அம்மாவுக்கு அம்மாவையும் அப்பாவையும் தாத்தாவையும் வணங்குங்க அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. அடுத்தது வத்துர, வத்துர போத்தலைய கண்ண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வத்துர போத்தலைய கண்ண அப்படின்னு சொன்னால் என்னது? வத்துரன்னு சொன்னால் தண்ணீர். எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வத்துரன்னு சொன்னால் தண்ணீர், நீருக்கு நாங்கள் சொல்கிறது வத்துரை அப்படின்னு சொல்லி. போத்தலைய அப்படின்னு சொன்னால் போத்தல், போத்தலுக்கு நாங்கள் சிங்களத்தில் பயன்படுத்துறது போத்தலைய அப்படின்னு சொல்லி பயன்படுத்துறது. போத்தலையன்னு சொன்னால் போத்தல், போத்தலையாக் அப்படின்னு சொன்னால் ஒரு போத்தல், போத்தால் அப்படின்னு சொன்னால் பல போத்தல்கள். அப்போ கண்ண அப்படின்னு சொன்னால் எடுங்கள்.
වතුර බෝතලය ගන්න அப்படின்னு சொன்னால் தண்ணீர் போத்தலை எடுங்கள் அப்படின்றத இது தந்திருக்குது. அடுத்தது மூடிய ஹொந்தட்ட வஹன்ன அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. மூடிய ஹொந்தட்ட வஹன்ன அப்படின்னு சொன்னால் என்னது? மூடியை நன்றாக மூடுங்கள். இப்போ மூடிய அப்படின்னு சொன்னால் மூடியை, மூடியன்னு சொன்னால் மூடிக்கு தான் சொல்கிறது. அதாவது ஏதாவது ஒரு மூடி இருக்குது தானே, அந்த மூடிக்கு நாங்கள் சிங்களத்தில் சொல்கிறது மூடிய அப்படின்னு சொல்கிறது. மூடியாக் அப்படின்னு சொன்னால் ஒரு மூடி, மூடி அப்படின்னு சொன்னால் பல மூடிகள். அப்போ ஹொந்தட்ட அப்படின்னு சொன்னால் நன்றாக, ஹொந்த அப்படின்னு சொன்னால் நல்லது, ஹொந்தட்ட அப்படின்னு சொன்னால் நல்ல நன்றாக அப்படின்னு வரும். வஹன்ன அப்படின்னு சொன்னால் மூடுங்கள். மூடிய ஹொந்தட்ட வஹன்ன அப்படின்னு சொன்னால் மூடியை நன்றாக மூடுங்கள் அப்படின்னு அர்த்தம் வரும். அடுத்தது பேக் எக்க கண்ணு, பேக் எக்க கண்ணு. பேக் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஆங்கில வசனம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. பேக்குக்கு சிங்களத்தில் நாங்கள் பயன்படுத்துறது உரைய அப்படின்னு சொல்லி அல்லது கவரைய அப்படின்னு சொல்லுவோம். உதாரணமாக இப்போ இந்த நாங்கள் பார்த்துருப்போம் தானே, புகர பேக்கெல்லாம் பார்த்துருப்போம் தானே, அதாவது யூரியா பேக் அதெல்லாம் பார்த்துருப்போம். அதுக்கு உரைய அப்படின்னு சொல்லி பயன்படுத்துறது. இப்போ பேப்பர் கவர் அப்படி இப்படி பேப்பர் பேப்பரால் செய்த பேக்குகள் அதுக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டு இப்போ நான் சாப்பாடெல்லாம் வாங்குவோம் தானே கடையில். சாப்பாடு வாங்கும்போது கடையில் சின்ன பேப்பரால் பேக் சொல்லி பேக் தருவாங்க தானே, பேக்கில் அந்த பேப்பர் பேக்கில் போட்டு எங்களோட சாப்பாடை தருவாங்க. அந்த பே பேப்பர் பேக்கு நாங்கள் சொல்கிறது பேப்பர் கவரைய அப்படின்னு சொல்கிறது. கவரைய, கவரையன்னு சொன்னால் என்னது? உரை, அதாவது பைக்கு நாங்கள் சொல்கிறது. அடுத்தது வந்து இப்போ இட்டி கவரைய அப்படின்னு சொல்லியும் இருக்குது. அதாவது சொப்பின் பேக்கு நாங்கள் சொப்பின் கவரைய அப்படின்னு சொல்லுவோம். பொலித்தீன் பேக்கு நாங்கள் என்னது பொலித்தீன் கவரைய அல்லது இட்டி கவரைய அப்படின்னு சொல்லி நாங்கள் பயன்படுத்துவோம். அப்போ இந்த இடத்துல பேக்குன்ற இங்கிலீஷ் வசனம் வந்திருக்கிறதுனால எக்க என்ற வசனம் வந்திருக்குது. நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேன், சிங்கள சிங்களத்தில் வந்து இங்கிலீஷ் வசனம் நாங்கள் பயன்படுத்தினால் எக்க என்ற வசனம் கட்டாயம் பயன்படுத்தப்படணும். அதாவது இந்த இருக்கிற எக்க என்ற வசனம் கட்டாயம் பயன்படுத்தப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு உதாரணமாக சில விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அதாவது இப்போ கோச்சியே கியா அப்படின்னு சொன்னால் நாங்கள் புகையிர புகையிரதத்தில் சென்றோம் அப்படின்னு வரும். அப்போ நாங்கள் ட்ரெயினில் போனோம் அப்படின்னு சொல்லி ட்ரெயின் என்ற இங்கிலீஷ் வசனத்தை பயன்படுத்தணும்னு சொன்னால் அப்படி ட்ரெயின் எக்கே கியா அப்படின்னு வரும். இப்போ முச்சக்கர வண்டியில் போனோம் அப்படின்னு சொன்னால் அப்படி த்ரீ ரோத ரத்தையே கியா அப்படின்னு வரும். அப்போ த்ரீ வீலில் போனோம் அப்படின்னு சொல்லி த்ரீ வீல்ன்ற இங்கிலீஷ் வசனத்தை நாங்கள் பயன்படுத்தணுமாக இருந்தால் அப்படி த்ரீ வீல் எக்கே கியா அப்படின்னு வரும். அப்போ அந்த எக்கன்ற வசனம் வந்து அந்த இங்கிலீஷ் வசனத்துக்கு பக்கத்தில் பயன்படுத்தப்படும். இதை நன்றாக நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணி கேளுங்க. பேக் எக்க கன்னு, கன்னு அப்படின்னு சொன்னால் எடுங்கள். பேக்குன்னு சொன்னால் பேக், பேக் எக்கன்னு சொல்கிற இந்த எக்க பயன்படுத்தப்படும் துணை சொல்லாக. பேக் எக்க அப்படின்னு சொன்னால் பேக்கை, அதாவது உரையை அல்லது பையை. கன்னு அப்படின்னு சொன்னால் எடுங்கள் அப்படின்ற அர்த்தத்தை அது தந்திருக்கிறது. அடுத்தது லேன்சுவ கன்னு அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. லேன்சுவனா என்னது? கைக்குட்டை. அதாவது நாங்கள் லேஞ்ச் பயன்படுத்துவோம் தானே, அதாவது கர்ச்சிஃப் பயன்படுத்துவோம் தானே. கர்ச்சிஃபுக்கு வந்து சொல்கிறது என்னது? லேன்சுவ அப்படின்னு சொல்கிறது. அதாவது கைக்குட்டைக்கு லேன்சுவன்னு சொல்கிறது. கன்னு அப்படின்னு சொன்னால் எடுங்கள், லேன்சுவ அப்படின்னு சொன்னால் கைக்குட்டை, லேன்சுவக் அப்படின்னு சொன்னால் ஒரு கைக்குட்டை, லேன்சு அப்படின்னு சொன்னால் பல கைக்குட்டைகள் அப்படின்னு சொல்லி அர்த்தம் வரும். ரைட், அடுத்தது பார்ப்போம்.
தொப்பிய கண்ண அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல தந்திருக்கிறாங்க. தொப்பிய கண்ண அப்படின்னு சொன்னது, இப்போ தொப்பிய அப்படின்னு சொன்னால் தொப்பி இருக்குது தானே, தொப்பிக்கு தான் தொப்பியன்னு சொல்கிறது. கண்ண அப்படின்னு சொன்னால் எடுங்கள் அப்படின்னு அர்த்தம் வரும். இப்போ நாங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போது, பாடசாலை விட்டு வரும்போது வெயிலாக இருக்கும் அப்படி தானே. அப்போ அந்த வெயிலுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? தொப்பியை போடணும். அப்போ அதுக்காக வேண்டி தொப்பி எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி வீட்டில் எங்களோட அம்மா அப்பா சொல்லுவாங்க தானே. தொப்பிய அப்படின்னு சொன்னால் தொப்பியை, கண்ண அப்படின்னு சொன்னால் எடுங்கள். தொப்பிய கண்ண, தொப்பியை எடுங்கள். தொப்பிய அப்படின்னு சொன்னால் தொப்பி, தொப்பியாக் அப்படின்னு சொன்னால் ஒரு தொப்பி, தொப்பி அப்படின்னு சொன்னால் பல தொப்பிகள். அதாவது ஒன்று ரெண்டு அல்லது பல, அந்த ரெண்டுக்கும் மேற்பட்ட தொப்பிகள் வந்துட்டு பல தொப்பிகளுக்கு நாங்கள் தொப்பின்னு பயன்படுத்துவோம். அடுத்தது அப்பி, அப்பின்னு சொன்னால் நாங்கள், பாசல் அப்படின்னு சொன்னால் பாடசாலை, யமு அப்படின்னு சொன்னால் செல்வோம். அப்பி பாசல் யமு அப்படின்னு சொன்னால் நாங்கள் பாடசாலை செல்வோம். அப்படின்னு சொன்னால் நாங்கள், பாசல் அப்படின்னு சொன்னால் பாடசாலை, யமு அப்படின்னு சொன்னால் செல்வோம். அப்பி பாசல் யமு நாங்கள் பாடசாலை செல்வோம். இங்கு நாம் சொல்லித்தந்த அனைத்து சொற்களையும் சரியான முறையில் என்னோட சேர்ந்து நீங்கள் சொல்லி பழகிக்கொள்ளுங்க. இதை மீண்டும் மீண்டும் பாடமாக்குங்க. இது யார் யாருக்கெல்லாம் பிரயோசனமாக இருக்குமோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை நீங்கள் அனுப்பி வைங்க. அவங்களும் இதை இதன் மூலமாக படித்து கொள்வாங்க. ஆசிரியர்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் அனுப்பி வைங்க. மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் ஆசிரியர்களாகிய நீங்களும் இதை அனுப்பி வைங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது போன்ற மேலதிகமான வீடியோக்களை அப்போ தான் உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் எனக்கு கமெண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி. සියලු දෙනාටම ස්තුතියි. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ඊළඟ වීඩියෝ එකේදී අපි හම්බෙමු.